எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Karnataka மாநிலம் பெங்களூருவில் சுமார் இருபது ஹெக்டேர் பரப்பளவில் பன்னர்கட்டா உயிரியல் பூங்கா அமைந்துள்ளது. இங்கு சுற்றுலா பயணிகள் பல்வேறு விலங்குகளை பார்க்க சஃபாரி பேருந்து வசதி உள்ளது. மாநில சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் ஏசி இல்லாத பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சஃபாரி பேருந்தில் பயணம் செய்த சென்னையைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயது வஹிதா பானு என்பவர் பூங்காவில் உள்ள சிறுத்தையால் தாக்குதலுக்கு ஆளாகியுள்ளார். சிறுத்தைகள் உலாவும் பகுதியில் பேருந்து நின்றபோது அருகே வந்த சிறுத்தை வாகனத்தின் மீது ஏறி ஜன்னல் வழியாக கையை உள்ளே நீட்டி தாக்கியது. வஹிதா பானு உடனே விலகிய போதும் சிறுத்தையின் நகம் அவரது கையை கீறியதால் ரத்தம் வடிந்தது. உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். சம்பவத்திற்கு பிறகு பூங்கா நிர்வாகம் மறு அறிவிப்பு வரும் வரை ஏசி இல்லா பேருந்துகளில் சஃபாரி பயணத்தை நிறுத்தி வைத்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் அங்கு வந்த சுற்றுலா பயணி ஒருவரை சிறுத்தை தாக்குவது இது இரண்டாவது முறை. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அங்கு சுற்றுலா வந்த ஒரு சிறுவன் பேருந்து ஜன்னல் கம்பிகளில் கையை வைத்திருக்கும் போது சிறுத்தை தாக்கியதில் காயமடைந்தான். இந்த சம்பவத்தை அடுத்து வனத்துறை அமைச்சர் ஈஸ்வர் கந்த்ரே அனைத்து சஃபாரி பேருந்துகளின் ஜன்னல்கள் மற்றும் புகைப்படம் எடுக்கும் இடங்களில் மெஷ் கவர் பொருத்த உத்தரவிட்டிருந்தார்.